Karunanithi கைது சொன்னா கருணாநிதி பேரன் தீ குளிப்பானாடா? நீ குளிப்ப, மானங்கெட்டு போய் நீ குளிப்ப. ஜெயலலிதா சிறைக்கு போனதுக்கு தீ குளிக்கிறியாடா மானம் கெட்டவனே? நூறு பேருக்கு மேல தீ குளிச்சு செத்தியடா. ஜெயலலிதா என்னடா உங்க அக்கா அங்கே இருக்க நீயாடா? மாலதியாடா? யாரா? இசைப்பிரியாவாடா? உங்க அண்ணி மதிவதனியாடா? யாரா இசை ஜெயலலிதா? இல்ல பரிமைய நாட்டின் விடுதலைக்கு புரட்சி போராடி சிறையில கிடந்த அந்த யாங்சாங் சூகியாடா? வருமானத்துக்கு மேல சொத்து சேர்த்துட்டு உள்ள போன திருட்டு, திருட்டு செயல். மானங்கட்டு போய் நக்கி பிழைக்கிற பிழைப்புக்கு ஆயிரக்கணக்கில் மொட்டை அடிக்கிறடா அயோக்கிய பயல, ஆயிரக்கணக்கில் மொட்டை. ஏன் உன்னை மொட்டை அடிக்க வச்ச ஒரு எம்எல்ஏ அமைச்சர் போட வேண்டியதானடா மொட்டை? அவன் உணாதாரணமா உணர்த்துறான், தமிழனை நான் இப்படி மொட்டை போடுவேன் என்று காட்டுறான். மண்ணுல சோற வச்சு திங்கிறியே, தட்டுல தின்னாலே நல்ல சுகாதாரமான இலையில வச்சு தட்டுல சாப்பிட்டாலே கண்ட கண்ட நோய் வருதுங்கிறான். தரையில எச்சியை துப்பி ஒண்ணுக்கு பெஞ்ச இடத்துல சோறப்படுத்திங்கிறடா நாயே. நாய் கூட தட்டுல வச்சா தாண்டா சாப்பிடும். என் வீட்டுக்கு வா, தரையில சோறு வச்சு பாரு, தரையில சோற வச்சு தின்னுகிட்டு இருக்கான். அம்மா வெளியில வரணும்னு. வெளியில வந்தா என்னடா? வெளியில வந்தா என்ன? ஈழம் பிறந்துருமா? உன் நாடு அப்படி சொர்க்கமா மாறிடுதா? என்ன ஆயிர போகுது? உன் தேசிய இனமே விடுதலை பெற்ற போகுதா? இப்படி ஒரு அடிமை நிலையில இருக்கிற உளவியல் அடிமை இவன். உணர்வு அடிமை இல்லை, உளவியலாவே அடிமை இவன். நோயாளி அடிமை, இவனுக்கு ஒரு நோய். அந்த நோயை தீர்க்க வந்த மருத்துவன் தாண்டா என் தலைவன் பிரபாகரன். கருணாநிதி காலில் கொண்டு பலாப்பழம், வாழைத்தாறு, ஆட்டுக்குட்டி, பண கிரீடம், பண மாலை. இது ஒரு இனமாடாது? இது ஒரு இனமா? Vijayakanth அடிக்கிறான் ஒரு மான தமிழனை. அந்த நாய் சொல்லுது கேப்டன் கையால அடி வாங்க கொடுத்து வச்சிருக்கணும்னு. ஆறு படை கட்டி போராடிய என் தலைவன் தன்னை கேப்டன் போட்டுக்கலடா. டேய் சல்லி பயல்களா, கேவலம் ஒரு கபடி டீமுக்கு கூட கேப்டனா இல்லாதவனை பிடிச்சி கேப்டன் கேப்டன் கேப்டன்.
ஒரு மான தமிழினத்தின் மகனானி, மானத்திற்காக உயிரை விட்ட மான மறவர்களின் பேரனும் பேத்தியுமானி, இப்படியா அஞ்சுக்கும் பத்துக்கும் அரிசிக்கும் பருப்புக்கும் உப்புக்குமா நாக்க தொங்க போட்டு திரிவ? நாய் கூட ரெண்டு தடவை சீன்னா அந்த வீட்டு வாசலுக்கு போக மாட்டேங்குதாடா. இப்படியா? இந்த வீரர்களை பார்த்த பிறகாது உனக்கு நிமிர வேணாமா? நிமிர்ந்து நிக்க வேணாமா? யாரா நான்? நீ என்ன சொல்லணும்? யாரு? டேய், நான் பிரபாகரன் ஆளு சொல்லணும். நான் யார் தெரியுமில்ல அப்படின்னு. டேய், குண்டை நீங்க தரையில வைப்பீங்க, நாங்க நெஞ்சுக்குள்ள வச்சு பாஞ்சவங்க. நீங்க எல்லாம் தரையில வச்சுட்டு போயிருவீங்கடா தூர, நாங்களே குண்டா மாறி வெடிச்சவங்க. ஏன் ஏன்? அன்னை தமிழ் சமூகத்தின் விடுதலை என்ற புனித கனவுடா.